பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது வரைக்கும் நாம் வந்து கலிமா என்றால் என்ன, கலிமாவுடைய பங்குகள் என்ன, அது ஏன் மூன்று பங்குகளாக வச்சாங்க, இஸ்மு என்றால் என்ன, இஸ்முடைய அடையாளங்கள் என்ன, இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். இப்போ கலிமாவுடைய இரண்டாவது பங்காக இருக்கக்கூடிய ஃபியலை பற்றி நாம் என்ன செய்ய போகிறோம், படிக்க போகிறோம். பாருங்க, ஹத்துல் ஃபிஅலி. ஹத்துனா விளக்கம், ஹத்துல் ஃபிஅலி ஃபிஅலுடைய விளக்கமாகிறது. கலிமத்துன், அது ஒரு கலிமாவாக இருக்கும். ஏன்னா ஃபேலை வந்து நம்ம ஏழை தான் பங்கு வச்சோம், களிமால தான் நம்ம பங்கு வச்சோம். அப்போ இஸ்மு என்பது எப்படி ஒரு களிமாவோ அது போன்று ஃபேல் என்பதும் என்னதான், ஒரு களிமா தான். களிமத்துன், அதோட புள்ளி ஸ்டாப் வச்சுக்கணும். ததுல்லு, அந்த களிமா அறிவிக்கும். டல்ல அப்படின்னா அறிவித்தான், எதுல்லுனா அறிவிப்பான். இந்த களிமாங்கிற வார்த்தை பெண்பாலா இருக்க போய் தான் ததுல்லுன்னு பெண்பாலா வருது. ததுல்லு, அந்த களிமா அறிவிக்கும். அலா மஅனா, ஒரு பொருளின் மீது அறிவிக்கும். அப்ப ஃபேலுக்கு என்ன இருக்குமா, பொருள் இருக்கும். அந்த பொருள் மற்றொரு களிமாவை கொண்டு வராது. அந்த ஃபேலை சொன்ன உடனே அதுக்கு என்ன இருக்கும், பொருள் இருக்கும். லரப அப்படின்னா அடித்தான், நசர அப்படின்னா உதவி செய்தான், ஃபத்தஹ அப்படின்னா திறந்தான். அப்ப அந்த களிமாவை சொன்ன உடனேயே அதுக்கு என்ன இருக்கும், பொருள் இருக்கும். ஃபீ நப்சிகா, அதான் தனக்குரிய பொருளின் மீது அது அறிவிக்கும். சரி, மானாவும் இருக்கும். மூன்று காலங்களில் ஒரு காலமும் என்ன செய்யல, சேர்ந்து வரும். அதான் முக்குத்தரினன். இக்குத்தரண அப்படின்னா சேர்ந்ததுன்னு அர்த்தம். மாலி இக்குத்தரண, அதுல இருந்து இஸ்மு ஃபாயில். இக்குத்தரண இக்குத்தரினு இக்குத்திரானன் ஃபஹுவ முக்குத்தரினுன். முக்குத்தரி ரேய்க்கு வந்து கசர் வைக்கணுமா? முக்குத்தரினன் பி அஹதில் அஸ்மீனத்தி சலாசத்தி, மூன்று காலங்களில் ஒரு காலத்துடன். அந்த பாவுக்கு வந்து உடன் அர்த்தம் வைக்கணும். பி அஹதில் இருக்கலாமா? அந்த பாவுக்கு வந்து கொண்டுன்னு அர்த்தம் வைக்கக்கூடாது, உடன். மூன்று காலங்களில், மூன்று காலங்கள் எதெல்லாமா? இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம். இறந்த காலத்திற்கு அரபில் என்ன பேருமா? மாலி. நிகழ்காலத்திற்கு ஹால், வருங்காலத்திற்கு இஸ்திக்பால். அப்ப மூன்று காலங்களில் ஒரு காலத்துடன் சேர்ந்து தனக்குரிய பொருளின் மீது அறிவிக்கக்கூடிய ஒரு களிமாவிற்குத்தான் ஃபேல் என்று சொல்லப்படும். உதாரணம் போடுறாருங்க பாருங்க, க லரப. அந்த பா இல்லாம இருக்குமா கிதாப்ல? லரபன்னு போட்டுக்குங்க, பா மட்டும் போடுங்க, ரேகிம் இல்லைன்னு நினைக்கிறேன். லரப எதுரிபு, லரப எதுரிபு.
லரபங்கிறது மாலி, இறந்த காலம். எதிரிபுனா அடிக்கிறான், அடிப்பான் அர்த்தம் இல்லை, அடிக்கிறான். அப்போ அது வந்து ஹால், நிகழ்காலம். அடுத்து வந்து இல்ரிப், நீ அடி. இது வரைக்கும் அடிக்கலை, இனிமே என்ன செய்ய போறாரு? அடிக்க போறார். அப்போ அது என்ன காலம்? வருங்காலம், இஸ்திக்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபெஅல் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அது ஒரு கலிமா, மூன்று காலங்களில் ஒரு காலத்துடன் தனக்குரிய பொருளின் மீது அதை அறிவிக்கும். லரப எதிரிபு எதிரிப் என்பதை போன்று. பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஅல். இப்போ இதுக்கு முன்னால ஒன்று நம்ம விளங்கிக்கணும். ஃபஅல் நாம படிக்கணும், ஃபஅல் ஃபஅல்னு சொல்லக்கூடாது, விளங்குதா? இப்போ உலகத்தில் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் கூட அதுக்கு ஒரு பூர்வீகம் ஒன்று இருக்கும். இப்போ மரத்திற்கு பூர்வீகம் என்பதுமா விதை, அப்படிதானம்மா? விதையிலேருந்து தான் என்ன செய்யுதுமா? தண்டு வருகிறது, கிளைகள் வருகிறது, இலைகள் என்ன செய்யுது? வருது. அந்த மாதிரி ஃபிஅலுக்கு வந்து அசல் என்ன அப்படின்னா மஸ்தர்ம்பாங்க. மஸ்தர் தான் என்னதுமா? அசல். இந்த பாருங்க, லரப எதிரிபு லர்புன். லர்புங்கிறது என்னமா? மஸ்தர் தானம்மா. இந்த மஸ்தர்ல இருந்து தான் எது வருது? மாலி வருது. இந்த மஸ்தர்ல இருந்தா எது வருது? ஹால் வருது. இந்த மஸ்தர்ல இருந்தா இஸ்திக்பால் என்ன செய்யுதுமா? வருது. ஏமா ஒரு மஸ்தர்ல இருந்து எத்தனை ஃபேல் உருவாக்கலாம் சொல்லுங்க பார்ப்போம். இப்போ மாலி எடுத்துக்குங்களேன். மாலியில் வந்து நாலு இருக்கு. என்னெல்லாம் இருக்கு பாருங்க, மாலி, மஅரூஃப், இஸ்பாத். மாலி மஅரூஃப் இஸ்பாத்னா தெரியுதாமா? ஃபஅல. ஃபஅல என்பது மாதியான ஃபேலு, செய்தவர் அறியப்பட்டது. இது வந்து ஒரு செயல் நடந்திருக்குது. ஃபஅலனா செய்தான் அப்படின்னு சொல்றோம்ல நம்ம. அப்போ ஃபஅல என்பது மாலி, மாரூஃபு, இஸ்பாத்துன்னு சொல்லுவாங்க. இதை சர்ப்பு செய்யுங்களேன். ஃபஅல ஃபஅலா ஃபஅலு ஆ ஃபஅல்ன ஃபஅல்த ஃபஅல்துமா ஃபஅல்தும்
فعل فعلت فعلت فعلتما فعلتن
ஃபஅல்து ஃபஅல்னா. எத்தனை வருது? பதினாலு வருது. வருங்களாமா? சரி, இப்போ இதை வந்து நஃபியா நம்ம சர்வு செய்கிறோம். மா ஃபஅல இஸ்பாத்தை விட்டுட்டு எதையா செய்கிறோம்? நஃபியா நம்ம என்ன செய்கிறோமா? சர்வு செய்கிறோம். மா ஃபஅல மா ஃபஅலா மா ஃபஅலு, இது எத்தனை? ஒரு பதினாலு. அடுத்து பாருங்க, இந்த மாவை எடுத்துருங்க. ஃபஅல என்பது ஃபுஇலவா மாற்றுங்க. ஃபுஇல ஃபுஇலா ஃபுஇலு, அது எத்தனை? பதினாலு. அடுத்து மா ஃபுஇல மா ஃபுஇலா மா ஃபுஇலு, அது எத்தனை? நாலு பதினாலு எத்தனை? டக்குன்னு சொல்லுங்க. ஐம்பத்தி ஆறு. அப்போ மாதியில் எத்தனை வருதுமா? இந்த ஐம்பத்தாறு ஏழுன்னு தான் வருது. லர்புன் அப்படிங்கிற மஸ்தர்ல தான் என்ன செய்யுதுமா? வருது. விளங்குதா? அடுத்த ஹால், இந்த பாருங்க, எதிரிபு.
எதிரிபு எதிரிபானி எதிரிபூன இது ஒரு பதினாலு.
ஆ.
இதை நஃபியா சிறப்பு செய்யுங்க. லா எதிரிபு லா எதிரிபானி லா எதிரிபூன அது ஒரு பதினாலு. இதை மஜுகுலா சிறப்பு செய்யுங்க. யுதுர் அபு அது ஒரு பதினாலு.
ஆ.
லா யுதுர் அபு அது எத்தனை?
பதினாலு.
அப்போ ஐம்பத்தாறு.
ஆ.
விளங்குதாமா?
ஆ.
அடுத்து வந்து அம்ர ஹாதிர் பாருங்க, இல்ரிப்
ஆ.
இல்ரிப் இல்ரிபா இது ஒரு ஆறு.
ஆமா.
அடுத்து வந்து அம்ர காயிபு லி எல்ரிப் லி எல்ரிப் அது எத்தனை வரும்?
ஆறு.
ஒரு ஆறு.
ஆறு.
இதில் மஜுகுல் வரும் லி யுதுரப் அது ஒரு ஆறு. மூவாயிரம் பதினெட்டு.
ஆ.
இப்படியே நம்ம பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நானூறை தாண்டி இந்த லர்புன் அப்படிங்கிறது என்ன செய்யுமா? ஃபேலும் இஸ்மு. அடுத்து வந்து ஃபாயில் லாரிபுன் லாரிபானி லாரிபூன இது ஒரு ஆறு. மதுரூபுன் மதுரூபானி மதுரூபூன மஃபூலு அது ஒரு ஆறு. விளங்குதா? அப்புறமா இஸ்மு ஜமான் இருக்குது, இஸ்முல் மக்கான் இருக்குது, இஸ்மு தஃலீல் இருக்குது. அது எல்லாமே ஏலம் தான் உருவாகுது. இந்த லர்புங்கிற மஸ்தர்ல தான் என்ன செய்யுதுமா? உருவாகுது. அப்போ ஃபேலுக்கு அசல் எதுதாமா? மஸ்தர். விளங்குதா? அங்கே பாருங்க, ஃபஅல ஃபஅல யஃப்அலு ஃபஅலன். ஃபஅலன் படிக்கக்கூடாது. விளங்குதா? இதுதான் மஸ்தர். செய்தான் செய்வான் செய்தல். இந்த மஸ்தர்ல இருந்தா எது வந்துச்சு? இந்த மாலி வந்தது. இந்த மஸ்தர்ல இருந்தா எது வருது? எஃபலுங்கிற ஹாலு அல்லது முஸ்திக்பால் என்ன செய்யுதுமா? வருது. அப்போ இந்த ஃபேலுகளுக்கெல்லாம் அசல் எதுதான்? மஸ்தர். எனவே இந்த மஸ்தரையே ஃபேலுக்கு ஃபேலா என்ன செஞ்சுட்டாங்க? வச்சுட்டாங்க. இப்போ நம்ம இஸ்ம சொன்னா தெரியுமா? ரெண்டு கசீம்களை விட அது முந்தி வருகின்ற காரணத்தினால், ரெண்டு கசீம்களை விட உயர்ந்திருக்கின்ற காரணத்தினால் இஸ்முக்கு நாம் என்ன பேர் வச்சோம்? இஸ்முன் பேர் வச்ச மாதிரி ஃபேலுகளுக்கெல்லாம் அசலாக இருக்கக்கூடிய மஸ்தர், அந்த மஸ்தரையே ஃபேலுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம்? பேராக வைத்து விட்டோம் அப்படின்னு என்ன செய்யறாங்கம்மா? சொல்றாங்க. விளங்குதா? அப்போ ஃபேலுக்கு அசல் வந்து எதுதான்? மஸ்தர். பாருங்க, ஃபேலுக்கு என்ன விளக்கம் சொன்னாரு? அது ஒரு களிமா. பாருங்க, ஃபஅல என்பது ஒரு களிமா. ரெண்டாவது என்ன சொன்னாருமா? அதாகிறது தனக்கு உரிய பொருளின் மீது என்ன செய்யும்? அறிவிக்கின்றார். செய்தான். இந்த செய்தான் அர்த்தம் வர்றதுக்கு வேற ஒன்று தேவைப்படுதாங்க? தேவைப்படலை. சரி, இந்த செய்தான் சொல்லும்போது என்ன காலம் இருக்குது? மாலி, சென்ற காலம். அப்ப களிமாவாக இருக்கிறது, தனக்குரிய பொருளின் மீது அறிவிக்கிறது. மூன்று காலங்களில் ஒரு காலத்தோடு என்ன செய்யுது? சேர்ந்து அறிவிக்கிறது. அதுக்கு பேர் தான் என்ன பேருமா? ஃபஅல் என்ன செய்வாங்க? சொல்வாங்க. விளங்குதா? சரி, இப்போ நான் கேட்குறேன், இங்கே இஸ்மு ஃபெஅல் இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க பார்ப்போம். என்ன ஒற்றுமை அதை சொல்லுங்க முதல்ல. இதுவும் களிமா, களிமா தானம்மா? இது என்னது? களிமா. இதில் வந்து ஒத்து போகுது. சரி, இஸ்முக்கு என்ன இருக்கும்? பொருள் இருக்கும். ஃபேலுக்கு என்ன இருக்கும்? பொருள் இருக்கும். ஒத்து போதா? சரி, இஸ்முல எது இருக்காது? ஆ, ஜமான் என்பது இருக்காது. ஆனால் இங்கே என்ன செய்யும்? ஜமான் என்பது இருக்கும். அப்போ இதில் மூன்று காரியங்கள் இருக்குது. இதில் எத்தனை தான் இருக்குது? அடுத்த ஹர்ஃபு போட்டேன்னு வைங்களேன், ஹர்ஃபில் இந்த மூணுமே என்ன செய்யாது? இருக்காது. மற்றதோடு சேர்ந்து வரும் பொழுது தான் என்னதே வரும், மானாவே வரும். ஆனால் களிமா அதில் வித்தியாசம் இல்லை, அது களிமா தான். அது ஹர்ஃபுங்கிறது என்னதாம்மா? களிமா. அதில் மானா இருக்காது. மானா இருந்தால் தான் ஜமான் இருக்கா இல்லையா நம்ம என்ன செய்வோம்? கண்டுபிடிப்போம். அதில் எது இருக்காது? ஜமானும் இருக்காது. ஜமா பிஞ்சிருச்சு. ஹத்துல் ஃபிஅலி, ஃபிஅலுடைய விளக்கமாகிறது ததுல்லு, அந்த ஃபிஅலாகிறது ஒரு கலிமத்துன், அது ஒரு கலிமாவாக இருக்கும். ததுல்லு அந்த கலிமா அறிவிக்கும். ஏமா எதுல்லுன்னு வராம ஏமா ததுல்லுன்னு வருது? கலிமாங்கிற வார்த்தை என்னதான் இருக்குது? பெண்பாலா இருக்குது. ததுல்லு பாருங்க, ஹத்துல் ஃபிஅலி ஃபிஅலுடைய விளக்கமாகிறது கலிமத்துன், அது ஒரு கலிமா. ததுல்லோ அந்த கலிமா அறிவிக்கும். அலா மஅனன் ஃபீ நப்சிஹா, தனக்குரிய ஒரு பொருளின் மீது அது அறிவிக்கும். எப்படிப்பட்ட நிலையில்? முக்குத்தரினன் பி அஹதில் அஸ்மினத்தி சலாசத்தி, மூன்று காலங்களில் ஒரு காலத்துடன் சேர்ந்த நிலையில். இந்த பாவுக்கு வந்து கொண்டுன்னு அர்த்தம் வைக்கக்கூடாது. லரப அடித்தான், இது இறந்த காலம். எதுரிபு அடிக்கின்றான், அடிக்கின்றான் அப்படிங்கிறது நிகழ்காலம். ஹால். இதுரிப் நீ அடி, இது வரைக்கும் அடிக்கலை, நம்ம என்ன செய்யறோமோ அடிக்க சொல்றோம், அது இஸ்திக்பால்.